அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்னன்னா பேச்சாளருக்குரிய அடிப்படை தகுதிகள் என்ன? ஒரு பேச்சு எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். பேச்சுங்கிறது ஒரு கலை தான். எப்படி ஓவியக்கலை, நாட்டிய கலை, அது போல பேச்சும் அப்படிங்கிறது ஒரு கலை தான். பேச்சாற்றலை வளர்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கும். நானும் பேசணும், இவங்களை போல பேசணும், இவங்க மாதிரி பேசணும், இந்த பேச்சாளர் போல நம்ம இருக்கணும், இந்த பேச்சாளருடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட நிலையில ஒரு பேச்சாளரை உருவாக்கணும் அப்படின்னா நமக்கு சில தகுதிகள் தேவை. அதை பத்தி தான் நம்ம இப்போ பேச போறோம். ஒரு பேச்சாளருடைய பேச்சை நாம கேட்கணும்னா நமக்கு என்ன வேணும்? முதல்ல ஒரு ஆர்வம் வேணும். என்ன பேச்சாளர்கள் கிட்ட இருந்து நம்ம எதை கத்துக்க போறோம் அப்படிங்கிற ஆர்வம் நமக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம், ஒரு நிகழ்ச்சியை பார்க்க போறோம், அல்லது ஒரு பேச்சாளருடைய பேச்சை கேட்க போறோம் அப்படிங்கிறப்போ அவரை முதல்ல பிடிச்சிருப்போம், அவருடைய பேச்சை பலமுறை கேட்டிருப்போம். அந்த பேச்சில இருந்து நமக்கு சில சிந்தனைகள் உருவாகி இருக்கும், எண்ணங்கள், அந்த எண்ணங்களுடைய வார்த்தெடுப்புகள் தான் பேச்சாளரை உருவாக்கும். பேச்சு அப்படிங்கிறது ஒரு திறன். அது எல்லார்கிட்டையும் இருக்குதா அப்படின்னா இருக்கு. ஆனா யாரெல்லாம் அந்த முயற்சி பண்ணி ஆர்வத்தோட அந்த பேச்சை வளர்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பேச்சு கைவசப்படுகிறது. இயற்கையாகவே பார்த்தோம்னா நம்ம எல்லாரும் நல்லா பேசக்கூடியவங்க தான். ஆனா ஒரு சில தலைப்புகளை கொடுத்து இந்த தலைப்புகளுக்கு கீழே பேசணும்னு சொல்லும் போது நமக்கு ஒரு விதமான கஷ்டம் ஏற்படுது. என்ன அப்படின்னா அந்த தலைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய செய்திகளை திரட்டணும், தேடி போகணும், அதை வெளிப்படுத்தணும். அப்படிப்பட்ட நிலையில நமக்குள்ள இருக்கின்ற ஆர்வத்தையும் தேடலையும் சொல்லாடல்களையும் உருவாக்குவதில் நாம எவ்வளவு சிரத்தை எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்துதான் நம்மளுடைய பேச்சும் அமையும். ஒரு பேச்சாளர் என்பவன் என்னெல்லாம் அவனுக்கு வேணும், எதையெல்லாம் சொல்லணும், என்ன விஷயங்களை எல்லாம் மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது அவரை பொறுத்துதான். இந்த நிலைகள்ல தான் ஒரு பேச்சாளருக்குரிய அடிப்படை தகுதிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே படிச்ச மாதிரி ஏற்கனவே நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பேச்சாளர் என்னென்னலாம் இருக்கணும், அவனுடைய தகுதிகள் என்ன, அவன் எதெல்லாம் விரும்பி சேகரிச்சுக்கிட்டா ஒரு பேச்சாளராக உருவாக முடியும், அதை பத்தி தான் இப்ப கேட்க போறேன். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். பேச்சாளருக்குரிய முதல் தகுதி என்ன?
மேம், பேச்சாளருக்கு முதல்ல என்ன தகுதி வேணும்னா ஆர்வம் இருக்கணும் மேம். ஆர்வம் இருந்தாதான் அவங்க நிறைய பட்டிமன்றம் பேச்சுக்கள்ல கேட்க போறப்ப ஆர்வத்தோட அவங்க என்ன பேசுறாங்கன்றதை கேட்டு உள்வாங்கி அவங்க வெளிப்படுத்த முடியும்.
அடுத்ததாக
தன்னம்பிக்கை. ஒரு பேச்சாளர் வந்து மேடையில பேசும்போது அவங்க பேசுற சொற்களை விட அவங்க அவ்வளோ தன்னம்பிக்கையா இருந்தாங்கன்னா அவங்க பேச்சு வந்து மக்கள் அவ்வளோ ஈர்க்கும்.
மிக முக்கியமானது தன்னம்பிக்கை. ஒரு மேடையில போய் நின்ன உடனே நமக்கு ஒரு துணிவு வரும். நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியல, நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்தாதான் அந்த பேச்சு சிறப்பாக அமையும். அடுத்தது என்ன பாயிண்ட்?
கற்பனை வளம். கற்பனை
நம்ம எப்படியெல்லாம் வளர்த்துக்கலாம்னா, புத்தகங்கள், கவிதைகள் இதன் மூலமாக நிறைய கற்றுக்கலாம். அதில் இருக்கிற உவமை, உருவகம் இந்த மாதிரி நிறையா நம்ம ரசித்து கற்றுக்கிட்டோன்னா நம்மளுக்கு சொல்கிற அடுத்தவங்களுக்கு சொல்லும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா கிடைக்கும். கற்பனை வளங்கிறது அவங்க மனசுல இருந்தே தோணும். இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லணும், நம்மக்கிட்ட இருக்கிறத வந்து மித்தவங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்.
அடுத்ததாக
உச்சரிப்பு. ஒரு பேச்சாளர் வந்து அவங்களோட குரல் வலிமையை விட உச்சரிக்கும் திறன் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னொருத்தவங்க கிட்ட போய் பேசும்போது அவங்க கரெக்டாக என்ன உச்சரிக்கணும் அப்படின்றது வந்து தெரிஞ்சு கரெக்டாக பேசணும். நம்ம வந்து தவறாக வந்து உச்சரிச்சிட்டோம்னா அதோட பொருளே மாறிடும். இதுனா
அதாவது மொழியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் உச்சரிப்பு தான். உச்சரிப்பின் மூலமாக தான் மக்களை நம்ம கவர முடியும். நம்ம பேசுகின்ற அந்த செய்தி அவங்க போய் சேரணும்னா நம்மளுடைய உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். அடுத்தது அடுத்த செய்தி.
அறிவு. பேச்சாளருக்கு வந்து அறிவு ரொம்ப முக்கியம். அவங்க வந்து எந்த தலைப்பு கொடுத்தாலும் அதுக்கான அறிவை அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக எல்லாரும் சொல்லணும். இப்போ யாராச்சும் கேட்டாங்கன்னா அதை கரெக்டாக அதை பற்றி கரெக்டாக சொல்லணும். அப்புறம் வந்து அவங்க அறிவில்லாமல் சொன்னாங்கன்னா அந்த விஷயம் வந்து தப்பாக தான் இருக்கும். அவங்க அதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும்.
நன்றி. அடுத்ததாக
புதுசா பேச்சாளர்கள் வந்து புதுசா கத்துக்குவாங்க. ஒரு சொல்லணும் அப்படின்னு சொல்றப்போ, அவங்க அவங்க இன்னும் நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கத்துக்கிட்டு மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க.
அதாவது தொடர்ந்து பேசிக்கொண்டே கற்றுக்கொண்டே இருக்கணும். ஒரு பேச்சாளர் தொடர்ந்து பேசிட்டே இருக்கணும்னா அவங்களுடைய பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். டே டு டே லைஃப்ல என்னெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அதை தான் அவங்களுடைய பேச்சில் பயன்படுத்த முடியும். அப்பதான் அந்த அதாவது முன்னாடி இருந்து கேட்டிருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு இனிமையான பேச்சாற்றல் மிக்க ஒரு சுவையான இனிய பேச்சா அமையும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கடைசியாக என்னெல்லாம் இவ்வளவு நேரம் படிச்சோம், ஒரு பேச்சாளருடைய தகுதி என்ன, இவ்வளவு நேரம் நீ அப்சர்வ் பண்ணிருக்கல, அதை பத்தி சொல்லுங்க.
நல்லா அறிவோட பேசணும். நல்ல தமிழ் வார்த்தை நல்லா ப்ராப்பராக உச்சரிக்கணும். வாய்ஸ் நல்லா இருக்கணும். தெளிவாக சொல்லணும் வார்த்தையெல்லாம். அப்புறம் எல்லாரையும் சிரிக்க வைக்கணும். ஏன்னா கவிதை எல்லா புக்கும் அதிகமாக படித்தாங்கன்னா அவங்க வார்த்தை நல்லா அதிகமாக சொல்லலாம்.
அதாவது நகைச்சுவை உணர்வுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பேச்சுல நகைச்சுவை இருந்தாவே நமக்கு அது மகிழ்ச்சியை தரும். ஒரு பேச்சு கேட்கும் போது ஒரு இனிமையும் சுவையும் நமக்கு கூடுது அப்படின்னா அது நகைச்சுவை உணர்வு மூலமா தான். நல்லா சொன்னீங்க, வெரி குட். இந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறோமோ, எதெல்லாம் அவர்கிட்ட இருந்து கத்துக்கணும்னு நினைக்கிறோமோ அது ஒரு பேச்சுடைய வெற்றிக்கு காரணமா அமையும். ஒரு பேச்சாளர் உருவாகிறார் அப்படின்னா அவருக்கு இத்தனை தகுதிகளும் இருந்தா மட்டும்தான் அவர் ஒரு பேச்சாளரா உங்கள் முன்னாடி வந்து நிற்க முடியும். அப்ப பேச்சாளர்களுடைய தகுதிகளை தெரிஞ்சு கொண்ட நீங்க ஒவ்வொருவரும் ஒரு பேச்சாளராக உருவாகணுங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய எண்ணம். அந்த எண்ணத்தோடு இன்றைய வகுப்பை முடிக்கிறேன். நன்றி.